வணக்கம். 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி இந்த 4 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வெல்வதற்கான யோகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நண்பர்களை, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. பொதுவாக ஒரு மனிதன் எந்த தேதியில் பிறந்தாலும் அந்த தேதியினுடைய எண்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நவ கிரகங்களில் ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கத்தை குறிக்கும். அப்போ அந்த எண்ணில் ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி 7 நாட்களில் அவர் எந்த நாளில் பிறந்திருக்கிறாரோ அந்த நாளுக்குரிய கிரகத்தினுடைய ஆதிக்கம் மிக வலுவாக இருக்கும். அப்போது பிறந்த தேதியிலையும் ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் இருக்கும், அந்த பிறந்த நாளிலையும் ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் இருக்கும். இப்போ இந்த பிறந்த தேதிகளில் ஒவ்வொரு ஒருத்தருக்கும் என்ன மாதிரியான ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறத எந்த நேரத்தில் மூவ் பண்ணால் நம்ம அதை பெறலாம் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். இப்போ 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி இந்த 4 தேதிகளில் பிறந்தவங்களுக்கு 1ஆம் எண்ணு தான் கூட்டுத்தொகையாக வரும். அப்போ இந்த 1ஆம் எண் அப்படிங்கிறது சூரியனை குறிக்கக்கூடிய எண். எதிலும் முதன்மையாக இருக்கணும், எதிலையும் முன்னோடியாக இருக்கணும், ஒரு பொறுப்பில் இருக்கணும், ஒரு ஆளுமையோடு இருக்கணும், ஒரு ஆளுமை திறனோடு இருக்கணும், ஒரு பதவியில் இருக்கணும் அப்படிங்கிறது. அப்போ ஒரு சாதாரண கூலி வேலைக்காரராக இருந்தாலும் ஒரு 10 பேருக்கு மேலே வேலை செய்யணும் அப்படிங்கிறது தான், ஒரு பொறுப்புலேருந்து அந்த 10 பேரை வேலை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் அவங்களுடைய எண்ணம் செயல்பாடுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அப்போ ஏன்னா இந்த 1ஆம் எண்ணுக்கு சூரியனுடைய காரகத்துவம் தான் அதிகமாக இருக்கும். அப்போ சூரியன்னா இந்த உலகத்துக்கெல்லாம் ஒளி கொடுத்து கட்டி காக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது, நாம் கண்கொண்டு பார்க்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக இது எங்கே இருந்தாலும் பிரகாசமாக இருக்கணும்னு சொல்லி தான் இவங்க நினைப்பாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு அரசு சார்ந்த துறைகளுக்கோ ஒரு அரசு சார்ந்த வேலை வாய்ப்புகளுக்கோ எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு அரசு அலுவலர்களை பார்க்க போனாலும் சரி, அரசு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணாலும் இவங்க இந்த சூரியனுடைய ஓரையில் இவங்க முயற்சி பண்ணினாங்கன்னா நிச்சயமாக இவங்களுக்கு சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு பர்சனல் விஷயம் இவங்க என்னவாக என்ன செய்தாலும் இவங்களுக்கு அந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய ஓரையில் இவங்க ஒரு காரியத்தை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் செஞ்சீங்கன்னா அது சக்சஸ் ஆகும். இப்போ அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். இப்போது நான் இந்த தேதியில் பிறந்திருக்கிறேன், எனக்கு ஜாக்பாட் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. நாமளும் நிறைய அதிர்ஷ்ட எண்கள் பதிவெல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு வரோம். அதன் அடிப்படையில் சில பேர் கேட்குறாங்க, அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக பதில் சொல்லுவோம். நண்பர்களே, இந்த பதிவில் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்ன விளக்கம் அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு 1ஆம் நம்பர் தான் கூட்டுத்தொகையாக வரும். இந்த 1ஆம் எண் சூரியன் அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லிட்டோம். அப்போது இந்த சூரியனுக்கு நட்பு கிரகங்கள் யார் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அப்போ சூரியனுக்கு நட்பு கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன். இவங்களெல்லாம் மிகுந்த நெருங்கிய நட்பு கிரகங்கள். அப்போ இந்த 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு எந்தெந்த நாட்கள் சப்போர்ட்டிங்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, இந்த 5 நாட்களும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த 5 நாட்கள்லையும் உங்களுக்கு எந்த நேரத்தில் சூரிய ஓரை வருதுன்னு சொல்லி பாருங்க. பொதுவாக 5 நாளும் யோகம்தான். ஆனால் 5 நாளும் சூரிய ஓரை எந்த நேரத்தில் வருதோ அந்த சூரிய ஓரையில் நீங்கள் செய்கின்ற காரியம் கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். அப்போ ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரை எப்போ வரும்? காலையில் 6 to 7 கண்டிப்பாக சூரிய ஓரை தான். மதியம் 1 to 2 கண்டிப்பாக சூரிய ஓரை தான். அப்போது இந்த சூரிய ஓரையில் நீங்கள் செய்கின்ற உங்களுடைய பர்சனல் விஷயமாக என்ன ஒரு நல்ல காரியம் பண்ணாலும் கட்டாயம் உங்களுக்கு சக்சஸ் தான். அப்போ இந்த 4 தேதிகளில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கான ஓரை ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரை வச்சுக்கோங்க. அப்போ இந்த ஓரையில் நீங்கள் செய்கிற காரியம் சக்சஸ். திங்கக்கிழமை வரலாம். திங்கக்கிழமை அப்படிங்கிற போது சூரிய ஓரை எப்போ வரும்? காலையில் 10 to 11 வரும். அப்போ இந்த 10 to 11 திங்கக்கிழமையில் நீங்கள் உங்களுக்கான சுப வேலைகள் அப்படிங்கிறது அது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அரசு சார்ந்த துறைகளுக்கோ, ஒரு உங்களுடைய சுய வேலை வாய்ப்புகளுக்கோ, ஒரு சுய வேலையாக, அதாவது ஒரு பண பரிவர்த்தனைகள் பண்ண போகிறோம், ஒரு குடுக்கல் வாங்கல் வைக்க போகிறோம், இப்படியாக உங்களுக்கான நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த சூரிய ஓரையில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் சூரிய ஓரை எப்போ வருது? அதே திங்கக்கிழமை சாயங்காலம் 5 to 6 வரும். அந்த 5 to 6 அந்த ஓரையில் நீங்கள் செய்கிற காரியம் சக்சஸ். அதுக்கப்புறமா செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கலாம். செவ்வாய்க்கிழமை காலையில் 7 to 8 சூரிய ஓரை. அப்போ இந்த 7 to 8 சூரிய ஓரை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நேரம். அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் பண்ணுகின்ற ஒவ்வொரு வேலையும் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மாலையில், அதாவது மதியம் பார்த்தீங்கன்னா 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் சூரிய ஓரை தான். அப்போ அந்த 2 to 3 சூரிய ஓரையில் நீங்கள் செய்யக்கூடிய உங்களுடைய பர்சனல் விஷயம் உங்களுக்கு சக்சஸ் தரும். அதுக்கப்புறம் புதன்கிழமை. இப்போ புதன்கிழமையில் சூரிய ஓரை எப்போ வருது?
இப்போ பகலில் வந்து 11 to 12க்குள்ளே இந்த சூரிய ஓரை வரும். அப்போ இந்த சூரிய ஓரையில் நீங்கள் செய்கின்ற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி சாயங்காலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 to 7 சூரிய ஓரையாக இருக்கும். இந்த 6 to 7 வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய வேலைகள் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா காலையில் 8 to 9 சூரிய ஓரை தான். அப்போ அந்த 8 to 9 உங்களுக்கான பர்சனல் விஷயங்கள் ஏதாவது பண்ணிங்கன்னா அது சக்ஸஸ். அதுக்கப்புறம் மதியத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 3 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் சூரிய ஓரையாக இருக்கும். அப்போ இந்த 3 to 4 சூரிய ஓரை அப்படிங்கிற போது அந்த சூரிய ஓரையில் நீங்கள் செய்கின்ற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். அப்போ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சூரியன் வந்து அரை சுபர் அரை பாபர் அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பகலில் வந்தால் அவருடைய வெளிச்சம் நமக்கு பயன்பட உள்ளதாக இருக்கும். அப்போது பகல் நேர வெளிச்சத்தில் நமக்கு அவர் சப்போர்ட்டிங்காக இருப்பார். நமக்கான என்ன வேலைகளுக்கான ஒரு வருமானத்தை தேடி போகக்கூடிய அமைப்பில் அவருடைய வெளிச்சம் காண்பிக்கிறதுனால நம்மளுடைய வழித்தடங்கள் சிறப்பாக தெரியும். அதில் நம்ம பயணித்து வெற்றி பெறுவோம். ஆனால் இரவு நேரம் ஆகிவிட்டால் அவருடைய ஒளி நமக்கு கிடைக்காது. அதனால் இரவில் நாம் ஓய்வெடுக்கக்கூடிய நேரம், அப்போ தூங்கக்கூடிய நேரம். அதனால தான் சூரியனை வந்து பகல் இரவாக அவர் ஒளி கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கின்ற பொழுது அவரை வந்து அரை சுபர் அரை பாபர் அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் சொல்லியிருக்கும். அப்போ இரவு ஓரைகள் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லை. பகலில் வரக்கூடிய ஓரை அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதுவும் இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மட்டும் 1, 10, 19, 28 உங்களுக்கெல்லாம் சூரிய ஓரை சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். சுப நிகழ்வுகள் இந்த சூரிய ஓரையில் பண்ணக்கூடாது. இப்போ திருமணம், சீமந்தம், அது இதுன்னு சொல்லி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த வீடு கிரக பிரவேசம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். மற்றபடி வேலை வாய்ப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். அதன் அடிப்படையில் தான் இந்த ஜாக்பாட் அப்படிங்கிறது கூட உங்களுக்கு இந்த சூரிய ஓரையில் நீங்கள் வந்து ஒரு மூவ்மெண்ட் பண்ணீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும். சரி, அதை எப்படிங்க பண்ணிக்கலாம்? இப்போ ஒரு 6 இலக்க எண்கள் நம்ம ட்ரை பண்ணுறோம். இந்த 6 இலக்க எண்கள் அப்படிங்கிறத ட்ரை பண்ணுற போது அதன் ஒரு கூட்டுத்தொகையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு 28 முடியலாம், 19 முடியலாம், 10 முடியலாம். ஆக கூட்டி பார்த்தோம்னா லாஸ்ட்டில் 1 வர்ற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அதாவது ஒரு 37 வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்போது 10 இல்லையா? இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் வரும்போது அது ஒன்றாக இருக்கும். அப்போ இந்த 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு சூரிய ஓரை தான் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த டைங்களில், இந்த நாட்களில், இந்த ஓரையில் நீங்கள் வந்து உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஜாக்பாட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் கட்டாயம் கிடைக்கும். உதாரணமாக நீங்கள் பிறந்த தேதியிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் பிறந்திருப்போமா, வியாழக்கிழமை தான் பிறந்திருப்போமா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த நாளில் பிறந்திருந்தாலும் அந்த தேதிக்குன்னு பார்க்குற போது அந்த தேதி ஒருவேளை சனிக்கிழமையாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த டயத்தில் நீங்கள் பண்ணவே கூடாது. அந்த டயத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் போனீங்கன்னா சக்ஸஸ் ஆகாது. ஏன்னா சூரியனுக்கும் சனிக்கும் பரஸ்பர பகை. அப்போ அந்த ஓரை அப்படிங்கிறது உங்களுக்கு செட் ஆகாது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நாளும் உங்களுக்கு செட் ஆகாது. அதனால் உண்டு பிரயோஜனம் இல்லை. புரியுங்களா? அப்போ மற்ற 5 நாட்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதுனால இந்த 5 நாட்களில் ஓரைகள், சூரிய ஓரையில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு உங்களுக்கான மூவ்மெண்ட் பண்ணிங்கன்னா அதில் நம்ம ஜெயிக்கலாம். இப்போ இதில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரலாம், மற்ற ஓரைகள் எல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணாதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதாவது வந்து சூரிய ஓரையை மட்டும் சொல்லியிருக்கிறீங்க, சந்திர ஓரை சப்போர்ட் பண்ணாதா, செவ்வாய் ஓரை சப்போர்ட் பண்ணாதா, புதன் ஓரை சப்போர்ட் பண்ணாதா, வியாழன் ஓரை சப்போர்ட் பண்ணாதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இதில் முக்கியமாக வந்து செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது நம்ம கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் திருப்பி கொடுக்கறதுக்கு சக்ஸஸ் ஆகும், கடன் வாங்குறதுக்கு சக்ஸஸ் ஆகாது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த செவ்வாய் ஓரையில் ஒருத்தருக்கு கடனை கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா அது உங்களுக்கு சக்ஸஸ். அடுத்து நம்ம அவங்ககிட்ட வந்து கடன் வாங்க மாட்டோம், கடன் பட மாட்டோம் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த ஓரை அதுக்கு பயன்படுது. இதே இது சந்திர ஓரை அப்படிங்கிறது அது சந்திரன் துரிதமாக செயல்படக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த சந்திர ஓரை அப்படிங்கிறது நமக்கு என்ன செய்யும் அப்படின்னு கேட்டால், இப்போ உதாரணமாக ஒரு மளிகை கடை வச்சிருக்கிறாரு, ஒரு உணவுப் பொருள் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அவர் அந்த சந்திர ஓரையில் அதற்கான பணிகளை செய்கின்ற பொழுது அதில் அவருக்கு சக்ஸஸ் ஆகும். ஒரு நாள் பால் வியாபாரம்லாம் ஒருத்தர் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னார், ஒரு குடிநீர் வியாபாரம் பண்ணுறதுக்காக ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த சந்திர ஓரையில் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ புதன் ஓரை வருது, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம், மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த புதன் ஓரையில் அவங்க ஸ்டார்ட் பண்ணுற போது அது கண்டிப்பாக அவங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வியாழன் ஓரை வருது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக குரு ஓரை அப்படிங்கிறது வந்து சுபமங்கள நிகழ்வுகளுக்கு நம்ம அதை எடுத்துக்கலாம். உதாரணம் சொன்னால் கிரகப்பிரவேசம் பண்ணுறது, பொண்ணு பார்க்க போகிறது, மாப்பிள்ளை பார்க்க போகிறது, பேசி முடிக்க போகிறது, தட்டு மாத்துற விஷயங்கள், இதெல்லாமே வந்து நம்ம பண்ணிக்கலாம். பொதுவாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கும். அவர்களுக்கு சூரிய ஓரை அப்படிங்கிறது எல்லா விஷயத்திலும் சப்போர்ட்டிங்காக இருக்கும். அவங்க எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். அப்படிங்கிறதுனால ஒரு ஜாக்பாட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூவ் பண்ணுற போது இந்த சூரியன் ஓரையில் நீங்கள் பண்ணீங்கன்னு சொன்னால் சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஜாக்பாட்டுக்கு மட்டும் இந்த விளக்கத்தை நான் கொடுத்துருக்கேன். மற்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் அந்தந்த சுப ஓரைகள் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. பொதுவாக வந்து இந்த எண்களில் இந்த தேதிகளில் பிறந்திருக்கோம், எங்களுக்கு ஜாக்பாட் வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லி பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குற நபர்களுக்கு இந்த விளக்கத்தை நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக மூவ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. புரியுதுங்களா? எடுத்தவுடனே அதிர்ஷ்டம் கிடைக்கலன்னு நம்ம நினைக்கக்கூடாது. நிச்சயமாக
ஏதாவது ஒரு அதிவிரைவில் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். ஒரு 4 டைம் 5 டைம் மூவ் பண்ணுறேன், 6 டைம் கூட ஒரு அமௌண்ட்டை நான் வாங்கிட்டேன்னு சொல்லக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.